Welcome to Tamil Cinewood. நடிகர் பிரபாஸ் அவர்களுடைய சலார் டூ திரைப்படத்துடைய ஷூட்டிங் மே எண்டுல ராமோஜி ராவ் பிலிம் சிட்டியில எடுக்க போறதாகவும் பத்து நாள் இந்த ஷூட்டிங்ல பிரபாஸ் கலந்துக்க போறதா தகவல் வெளியாகி இந்த படத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர்ல ரிலீஸ் பண்ற ஐடியால இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. பகலறியான் திரைப்படத்துடைய டீசரை படக்குழு நாளைக்கு மே ஒன்னாம் தேதி காலை பதினோரு மணிக்கு வெளியிட போறதா படக்குழு தரப்புல இருந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. நடிகர் கீர்த்தி சுரேஷ் அவர்களுடைய ரிவைவல் ரீதா திரைப்படத்துடைய ஷூட்டிங் முடிஞ்சிருக்கிறதா படக்குழு தரப்புல இருந்து இந்த படத்துடைய வேக்கப் வீடியோவை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. மே மூன்றாம் தேதி வெளியாக போற அரண்மனை போர் திரைப்படத்துடைய டிக்கெட் புக்கிங் தற்போது ஓபன் ஆயிருக்கு. இந்த திரைப்படம் தமிழ் தெலுங்குல மே மூன்றாம் தேதி மிகப்பெரிய எதிர்பார்ப்போட தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுது. நடிகர் தனுஷ் அவர்களுடைய குபேரன் திரைப்படத்துடைய அப்டேட்டை மே இரண்டாம் தேதி படக்குழு ரிலீஸ் பண்ண போறதா சொல்லியிருந்தாங்க. இந்த படத்துல முக்கியமான ரோல்ல நடிக்கிற நாகார்ஜுனா அவர்களுடைய ஃபர்ஸ்ட் லுக்கை மே இரண்டாம் தேதி படக்குழு ரிலீஸ் பண்ண போறதா இன்னைக்கு அதிகாரப்பூர்வமா சொல்லியிருக்காங்க. இந்த படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங்ல படக்குழு பிஸியா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. கமலஹாசன் அவர்களுடைய டேக் லைஃப் திரைப்படத்துல பாலிவுட் ஆக்டர் அலி ஃபசல் மற்றும் பங்கார் திருப்பதி முக்கியமான ரோல்ல நடிக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. புஷ்பா டூ திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள படக்குழு நாளைக்கு ஈவினிங் ஐந்து மணிக்கு ரிலீஸ் பண்ண போறாங்க. புஷ்பா புஷ்பான்னு இந்த சிங்கிளுக்கு டைட்டில் வச்சு ஏற்கனவே இந்த சிங்கிள் ப்ரொமோவா வெளியிட்டிருக்காங்க. இந்த படம் சுகுமார் இயக்கத்துல அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா, பகத் பாசில் நடிக்கிறாங்க. தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைப்புல ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி மிகப்பெரிய எதிர்பார்ப்போட இந்த படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுது. நடிகர் சூர்யா அவர்களுடைய வாடிவாசல் திரைப்படத்துடைய கதை மிரட்டலா இருக்கிறதாவும் இந்த படம் வெளியானதுக்கு பிறகு சூர்யா ஒரு லெஜண்ட் ஆக்டரா மாறிடுவார், அதே போல கதை வேற லெவல்ல இருக்கிறதாவும் இந்த படம் வெளியானதுக்கு பிறகு இந்தியா ஃபுல்லா இந்த படத்தை பத்தி பேசுவாங்க. அந்த அளவுக்கு அந்த படத்துடைய கதையை வெற்றிமாறன் செதி செதுக்கி வச்சிருக்கார். அந்த படம் எப்ப ரிலீஸ் ஆனாலும் வேற லெவல்ல இருக்கும்னு மிஸ்கின் அவர்கள் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்கார். இந்த ஸ்பீச் தற்போது இணையத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுடைய வேட்டையன் திரைப்படத்தில் இறுதிக்கட்ட ஷூட்டிங்ல ரஜினிகாந்த் இருக்கார். இந்த நிலையில இந்த படத்துல அனிருத் அவர்கள் ஒரு பாட்டுக்கு ரஜினி கூட டான்ஸ் ஆட போறதாவும் இந்த பாடல் இந்த படத்தோடைய ப்ரமோஷன் பாடலா உருவாக போறதா தகவல் வெளியே இருக்கு. தளபதி விஜய் அவர்களுடைய Goat திரைப்படத்துல இறுதிக்கட்ட ஷூட்டிங்ல படக்குழு இருக்காங்க. இந்த நிலையில இந்த படத்துல முக்கியமான ரோல்ல நடிக்கிற அஜ்மல் இந்த படம் குறித்து ஒரு இன்டர்வியூல பல விஷயங்கள் சொல்லியிருக்கார். இந்த படத்துக்கு இரண்டாவது சிங்கிள் ரொமான்டிக் பாடலா கூடிய சீக்கிரமா வெளியாக போறதாவும் இந்த திரைப்படத்துல ஆக்ஷன், காமெடி, சென்டிமெண்ட் எல்லாம் கலந்த ஒரு ஃபேமிலி ஆக்ஷன் த்ரில்லர் படமா உருவாகிறதா அவர் சொல்லியிருக்கார். மேலும் இந்த படத்துல மூன்று சிஎஸ்கே வீரர்கள் நடிச்சிருக்காங்களா அப்படிங்கிற கேள்விக்கு பதிலளித்த அஜ்மல் அது படக்குழு தரப்புல இருந்து சொல்லுவாங்க, நான் எதுவும் சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. தல அஜித் அவர்களுடைய பிறந்தநாள் நாளைக்கு. இதனால அஜித் ரசிகர்கள் இன்னைக்கு காமன் டிபி எல்லாம் வெளியிட்டு அஜித்துக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில அஜித் பிறந்தநாள் ஸ்பெஷலா தமிழ்நாட்டுல தீனா பில்லா திரைப்படத்தை மீண்டும் ரீ ரிலீஸ் பண்றாங்க. மங்காத்தா திரைப்படம் ஓவர்சீஸ்ல மட்டும் ரிலீஸ் ஆக போகுது. மேலும் விடாமுயற்சி திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கை நாளைக்கு விடாமுயற்சி படக்குழு ரிலீஸ் பண்ண போறாங்க. அதே போல அஜித் அவர்களுடைய குட் பேட் அக்லி திரைப்படத்துடைய முக்கியமான அப்டேட்டையும் படக்குழு நாளைக்கு ரிவீல் பண்ண போறதா தகவல் வெளியாயிருக்கு. மேலும் மே பத்தாம் தேதி குட் பேட் அக்லி திரைப்படத்துடைய முதல் கட்ட ஷூட்டிங் ஹைதராபாத்தில் நடக்க போறதாகவும், இந்த ஷூட்டிங்ல ஒரு பாடல் காட்சி மற்றும் ஒரு முக்கியமான சண்டை காட்சியை படக்குழு எடுக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த வீடியோ நீங்க எந்தெந்த படத்துக்கு ரொம்ப ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்னு கருத்தை கவலை பண்ணுங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.